வேதம் கேட்போம் தானியேல் நான்காம் அதிகாரம் ராஜாவாகிய நேச்சார் குடியிருக்கிற சகல ஜனத்தாருக்கும் ஜாதியாருக்கும் பாஷைக்காரருக்கும் எழுதுகிறது என்னவென்றால் உங்களுக்கு சமாதானம் பெருக கடவுது உன்னதமான தேவன் என்னிடத்தில் செய்த அடையாளங்களையும் அற்புதங்களையும் பிரசித்தப்படுத்துவது எனக்கு நன்மையாய் கண்டது அவருடைய அடையாளங்கள் எவ்வளவு மகத்துவமும் அவருடைய அற்புதங்கள் எவ்வளவு வல்லமையுமா இருக்கிறது அவருடைய ராஜ்யம் நித்திய ராஜ்யம் அவருடைய ஆளுகை தலைமுறை தலைமுறையாக நிற்கும் நேபுகாத் நேச்சார் ஆகிய நான் என் வீட்டிலே சௌக்கியம் இருந்து என் அரமனையிலே வாழ்ந்து கொண்டிருந்தேன் நான் ஒரு சொப்பனத்தை கண்டேன் அது எனக்கு திகிழை உண்டாக்கிற்று என் படுக்கையின் மேல் எனக்குள் உண்டான நினைவுகளும் என் தலையில் தோன்றின தரிசனங்களும் என்னை கலங்க பண்ணிற்று ஆகையால் சொப்பனத்தின் அர்த்தத்தை எனக்கு தெரிவிக்கிறதற்காக பாபிலோ ஞானிகளை எல்லாம் என்னிடத்தில் கொண்டு வரும்படி கட்டளையிட்டேன் அப்பொழுது சாஸ்திரிகளும் ஜோசியரும் கல்தேயரும் குறி சொல்லுகிறவர்களும் என்னிடத்திலே வந்தார்கள் சொப்பனத்தை நான் அவர்களுக்கு சொன்னேன் ஆனாலும் அதன் அர்த்தத்தை எனக்கு தெரிவிக்க மாட்டாமற் போனார்கள் கடைசியிலே என் தேவனுடைய நாமத்தின் படியே பெல்தே என்னும் பெயரிடப்பட்டு பரிசுத்த தேவர்களின் ஆவியையுடைய தானியல் என்னிடத்தில் கொண்டு வரப்பட்டான் அவனிடத்தில் நான் சொப்பனத்தை விவரித்து சொன்னதாவது சாஸ்திரிகளின் அதிபதியாகிய பெர்தேஷாசாரே பரிசுத்த தேவர்களுடைய ஆவி உனக்குள் இருக்கிறதென்றும் எந்த மறைபொருளையும் அறிவது உனக்கு அறிதல்லவென்றும் நான் அறிவேன் நான் கண்ட என் சொப்பனத்தின் தரிசனங்களையும் அதன் அர்த்தத்தையும் சொல்லு நான் படுத்திருந்த போது என் தலையில் தோன்றின தரிசனங்கள் என்னவென்றால் இதோ தேசத்தின் மத்தியிலே மிகவும் உயரமான ஒரு விருட்சத்தை கண்டேன் அந்த விருட்சம் வளர்ந்து பலத்து தேசத்தின் எல்லை பரியந்தமும் காணப்படத்தக்கதாக அதன் உயரம் வான பரியந்தம் எட்டினது அதன் இலைகள் நேர்த்தியும் அதன் கனி மிகுதியுமா இருந்தது எல்லா ஜீவனுக்கும் அதில் ஆகாரம் உண்டா இருந்தது அதன் கீழே வெளியின் மிருகங்கள் நிழலுக்கு ஒதுங்கினது அதன் கொப்புகளில் ஆகாயத்து பற்றிகள் தாபரித்து சகல பிராணிகளும் அதனால் போஷிக்கப்பட்டது நான் படுத்திருக்கையில் என் தலையில் தோன்றின தரிசனங்களை காணும்போது காவலாளனாகிய பரிசுத்தவான் ஒருவன் வானத்திலிருந்து இறங்க கண்டேன் அவன் உரத்த சத்தமிட்டு இந்த விருட்சத்தை வெட்டி இதின் கொப்புகளை தரித்து போடுங்கள் இதின் இலைகளை உதிர்த்து இதின் கனிகளை சிதறடியுங்கள் இதின் கீழுள்ள மிருகங்களும் இதின் கொப்புகளிலும் உள்ள பட்சிகளும் போய்விடட்டும் ஆனாலும் இதன் வேர்களாகிய அடிமரம் பூமியில் இருக்கட்டும் இரும்பும் வெண்கலமுமான விலங்கு இடப்பட்டு வெளியின் பசும் புள்ளிலே தங்கி ஆகாயத்து பனியிலே நனைவதாக மிருகங்களோடே பூமியின் பூண்டு அவனுக்கு பங்கு இருக்க கடவது அவனுடைய இருதயம் மனுஷ இருதயமா இராமல் மாறும்படி மிருக இருதயம் அவனுக்கு கொடுக்கப்பட கடவது இப்படி இருக்கிற அவன் மேல் ஏழு காலங்கள் கடந்து போக வேண்டும் உன்னத உன்னதமானவர் மனுஷருடைய ராஜ்யத்தில் ஆளுகை செய்து தமக்கு சித்தமானவனுக்கு அதை கொடுத்து மனுஷரில் தாழ்ந்தவனையும் அதின் மேல் அதிகாரி ஆக்குகிறார் என்று நரஜீவன்கள் அறியும்படிக்கு காவலாளரின் தீர்ப்பினால் இந்த காரியமும் பரிசுத்த வான்களின் மொழியினால் இந்த விசாரணையும் தீர்மானிக்கப்பட்டது என்றான் நேபுகாத் நேச்சார் என்னும் ராஜாவாகிய நான் கண்ட சொப்பனம் இதுவே இப்போது பெல்தேஷாசாரி அர்த்தத்தை என் உள்ள ஞானிகள் எல்லாராலும் இதன் அர்த்தத்தை எனக்கு தெரிவிக்க கூடாமற் போயிற்று நீயோ இதை தெரிவிக்கத்தக்கவன் பரிசுத்த தேவர்களுடைய ஆவி உனக்குள் இருக்கிறதே என்றான் அப்பொழுது பெல்தே என்னும் பெயருள்ள தானியில் ஒரு நாழிகை மட்டும் திகைத்து சிந்தித்து கலங்கினான் ராஜா அவனை நோக்கி பெல்தே ஷாத்ஸாரே சொப்பனமும் அதன் அர்த்தமும் உன்னை கலங்க பண்ண வேண்டியதில்லை என்றான் அப்பொழுது பெல்தே ஷாத்ஸார் பிரதித்திரமாக என் ஆண்டவனே அந்த சொப்பனம் உம்முடைய பகைவரிடத்திலும் அதன் அர்த்தம் உம்முடைய சத்துருக்களின் இடத்திலும் பழிக்க கடவது நீர் கண்ட விருட்சம் வளர்ந்து பலத்து தேசத்தின்

நீர்தாமே உமது இருக்கிற ராஜாவாகிய மகத்துவம் பெருகி வான பரியந்தமும் உமது கர்த்தத்துவம் பூமியின் எல்லை பரியந்தமும் எட்டியிருக்கிறது இந்த விருட்சத்தை வெட்டி இதை அழித்து போடுங்கள் ஆனாலும் இதன் வேர்களாகிய அடிமரம் தரையில் இருக்கட்டும் என்றும் இரும்பும் வெண்கலமுமான விலங்கு இடப்பட்டு வெளியின் பசும் புள்ளிலே தங்கி ஆகாயத்து பனியிலே நனைவதாக ஏழு காலங்கள் அவன் மேல் கடந்து போகும் மட்டும் மிருகங்களோடே அவனுக்கு பங்கு இருக்க கடவதென்றும் வானத்திலிருந்து இறங்கி சொன்ன பரிசுத்த காவலாளனை ராஜாவாகிய நீர் கண்டீரே ராஜாவே அதின் அர்த்தமும் ராஜாவாகிய என் ஆண்டவன் பேரில் வந்த உன்னத மாணவருடைய தீர்மானமும் என்னவென்றால் மனுஷரின் நின்று நீர் தள்ளிவிடப்படுவீர் வெளியின் மிருகங்களோடே சஞ்சரிப்பீர் மாடுகளைப் போல புல்லை மேய்ந்து ஆகாயத்து பணியிலே நனைவீர் உன்னத மாணவர் மனுஷனுடைய ராஜ்யத்தில் ஆளுகை செய்து தமக்கு சித்தமா இருக்கிறவனுக்கு அதை கொடுக்கிறார் என்பதை நீ அறிந்து கொள்ளும் மட்டும் ஏழு காலங்கள் உம்முடைய பேரில் கடந்து போக வேண்டும் ஆனாலும் விருட்சத்தின் வேர்களாகிய அடிமரம் தரையில் இருக்கட்டும் என்று சொல்லப்பட்டது என்னவென்றால் நீர் பரம அதிகாரத்தை அறிந்த பின் ராஜ்யம் உமக்கு நிலை நிற்கும் ஆகையால் ராஜாவே நான் சொல்லும் ஆலோசனையை நீர் அங்கீகரித்து கொண்டு நீதியை செய்து உமது பாவங்களையும் சிறுமை ஆனவர்களுக்கு இறங்கி உமது அக்கிரமங்களையும் அகற்றிவிடும் அப்பொழுது உம்முடைய வாழ்வு நீடித்திருக்கலாம் என்றான் இதெல்லாம் ராஜாவாகிய நிபுகாத் நேச்சாரின் மேல் வந்தது பன்னிரண்டு மாதம் சென்ற பின்பு ராஜா பாபிலோன் ராஜ்யத்தின் அரமனை மேல் உலாவிக் கொண்டிருக்கும் போது இது என் வல்லமையின் பராக்கிரமத்தினால் என் மகிமை பிரதாபத்துக்கென்று ராஜ்யத்துக்கு அரமனையாக நான் கட்டின மகா பாபிலோன் அல்லவா என்று சொன்னான் இந்த வார்த்தை ராஜாவின் வாயில் இருக்கும்போதே வானத்திலிருந்து ஒரு சத்தம் உண்டாகி ராஜாவாகிய நேபுகாத் நேச்சாரே ராஜ்யபாரம் உன்னை விட்டு நீங்கிற்று மனுஷரின் நின்று தள்ளப்படுவாய் வெளியின் மிருகங்களோடே சஞ்சரிப்பாய் மாடுகளைப் போல் புல்லை மேய்வாய் இப்படியே உன்னத உன்னதமானவர் மனுஷருடைய ராஜ்யத்தில் ஆளுகை செய்து தமக்கு சித்தமா இருக்கிறவனுக்கு அதை கொடுக்கிறார் என்பதை நீ அறிந்து கொள்ளும் மட்டும் ஏழு காலங்கள் உன்மேல் கடந்து போகும் என்று உனக்கு சொல்லப்படு என்று விளம்பது நேரமே இந்த வார்த்தை நேபுகாத் நேச்சாரிடத்தில் நிறைவேறிற்று அவன் மனுஷரின் கழுகுகளுடைய இறகுகளைப் போலவும் அவனுடைய நகங்கள் பச்சிகளுடைய நகங்களைப் போலவும் வளரும் மட்டும் அவன் சரீரம் ஆகாயத்து பணியிலே நனைந்தது அந்த நாட்கள் சென்ற பின்பு நேபுகாத் நேச்சாராகிய நான் என் கண்களை வானத்துக்கு ஏறெடுத்தேன் என் புத்தி எனக்கு திரும்பி வந்தது அப்பொழுது நான் உன்னதமானவரை ஸ்தோத்தரித்து என்றென்றைக்கும் ஜீவித்திருக்கிறவரை புகழ்ந்து மகிமைப்படுத்தினேன் அவருடைய கர்த்தத்துவமே நித்திய கர்த்தத்துவம் அவருடைய ராஜ்ஜியமே தலைமுறை தலைமுறையாக நிற்கும் பூமியின் குடிகள் எல்லாம் ஒன்றுமில்லை என்று எண்ணப்படுகிறார்கள் அவர் தமது சித்தத்தின் படியே வானத்தின் சேனையும் பூமியின் குடிகளையும் நடத்துகிறார் அவருடைய கையை தடுத்து அவரை நோக்கி என்ன செய்கிறீர் என்று சொல்லத்தக்கவன் ஒருவனும் இல்லை என்றேன் அவ்வேளையில் என் புத்தி எனக்கு திரும்பி வந்தது என் ராஜ்ய பாரத்தின் மேன்மைக்காக என் மகிமையும் என் முகக்கலையும் எனக்கு திரும்பி வந்தது என் மந்திரிமாரும் என் பிரபுக்களும் என்னை தேடி வந்தார்கள் என் ராஜ்யத்திலே நான் ஸ்திரப்படுத்தப்பட்டேன் அதிக மகத்துவமும் எனக்கு கிடைத்தது ஆகையால் நேபுகாத் நேச்சாராகிய நான் பரலோகத்தின் ராஜாவை புகழ்ந்து உயர்த்தி மகிமைப்படுத்துகிறேன் அவருடைய கிரியைகள் எல்லாம் சத்தியமும் அவர் வழிகள் நியாயமுமானவைகள் அகந்தையாய் நடக்கிறவர்களை தாழ்த்த அவராலே ஆகும் என்று எழுதினான்